எங்கள் படம் மங்கை ட்ரெய்லர் ரிலீஸ் ஆச்சு. இன்னைக்கு ரொம்ப எக்ஸைட்மெண்ட் அண்ட் ரொம்ப கிராட்டிடியூடோடு இங்கே நின்றுட்டுருக்கேன். ஏன்னா இந்த ஃபிலிம் எப்படி ஆரம்பிச்சதுன்னா, எங்கள் கயல் சினிமாட்டோகிராஃபர் வெற்றி சார் வந்து ஒரு நல்ல சப்ஜெக்ட் இருக்குது கேளுங்க அப்படின்னு சொன்னார். நான் யூஸ்வலி ஒரு படத்தை டைரக்டர் மீட் பண்ண முன்னாடி ஒரு பிச் டெக், சினாப்சிஸ் எல்லாமே பார்த்துட்டு நல்லா இருக்கு பிடிச்சிருக்குன்னா வந்து கேட்பேன். ஒரு பிளாங்க் மைண்டோட மைண்டோட குபேந்திரன் சார்னு மீட் பண்ணியிருக்கேன். ஒரு டூ ஹவர்ஸ் நரேஷன் கொடுத்துட்டாரு. Dialogue to dialogue everything, ஒரு ஸ்கிரிப்ட் புக்கோடையே வந்து உட்காந்துட்டு நரேஷன் கொடுத்துட்டாரு. படம் ஒரு டூ ஹவர்ஸ் படம் பார்த்த மாதிரி ஒரு ஃபீலிங் வந்துச்சு. அண்ட் நரேஷன் முடிச்சதுக்கப்புறம் எனக்குள்ள ஒரு பயம், அட் the same time கண்டிப்பாக இந்த படம் மிஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு ஒரு feeling. I was I mean I was meant to do this film. அதனால தான் I meant I met Kubendran sir அப்படின்னு நினச்சிருக்கேன். This film is very very special to me. ஏன்னா நிறைய நாளுக்கு அப்புறம் எனக்குள்ள ஒரு ஸ்பார்க், எனக்குள்ள ஒரு எக்ஸைட்மெண்ட், எனக்குள்ள ஒரு பயம். அண்ட் ஷூட்டிங் போகிற முன்னாடி வந்து அந்த ஃபீலிங்ஸ் எல்லாம் வந்து ஒரு ஆர்டிஸ்ட்டுக்கு இருக்கும். அண்ட் ஒரு ஆர்டிஸ்ட்டுக்கு அவங்களோட இமேஜ் வந்து பிரேக் பண்ணுற மாதிரி கேரக்டர்ஸ் ஒரு சில ஒரு சில படத்தில் தான் நடக்கும். கண்டிப்பாக எனக்கு மங்கையில் நடக்கும்னு நான் நம்புகிறேன். அண்ட் எங்கள் டீம் எல்லாருக்கும் from bottom of my heart thank you so so much. உங்கள் எல்லாரோட சப்போர்ட்னால தான் இந்த ஃபிலிம் வந்து it happened. Especially Kubendran sir, thank you so much. ஒரு பெரிய டைரக்டராக வருவார் இந்த ஃபிலிம்க்கு அப்புறம். அவரோட ஃபர்ஸ்ட் படத்தில் நான் வந்து நடித்ததுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷப்படுறேன். எங்கள் சார் எப்படின்னா ஒரு ப்ரொடியூசர் பர்ஸ்பெக்டிவ்லேருந்து யோசிச்சுட்டு ப்ரொடியூசர் பணம் தன்னோட பணம் அப்படின்னு நினச்சிட்டு அவ்வளோ ரெஸ்பான்சிபிளாக வந்து படம் எடுத்துட்டாரு. அண்ட் எங்கள் ப்ரொடியூசரும் அப்படி தான். இந்த சப்ஜெக்ட் வந்து ஒரு ட்ராவல் சப்ஜெக்ட். ஒரு ஐ மீன் ஸ்கெட்யூல்ஸ் எல்லாம் பிரேக் பண்ணி ஒரு டூ த்ரீ ஸ்கெட்யூல்ஸில் வந்து படம் பண்ணால் வந்து அந்த எசன்ஸ் போயிடும், அந்த ஃப்ளோ போயிடும், கண்டினியூட்டி பிரச்சனைகள் நிறையா வந்துடும். அதெல்லாம் யோ யோசிச்சுட்டு ஒரே சிங்கிள் ஸ்கெட்யூலில் வந்து படம் முடிச்சிட்டாரு. It was possible just because of Jaffer sir. Thank you so much Jaffer sir. எங்களுக்கு எல்லாருக்கும் வந்து எந்த ப்ராப்ளம் வராமல் ஒரு சிங்கிள் ஸ்கெட்யூலில் எல்லாரும் எல்லா டெக்னீஷியன்ஸும் ஹாப்பியாக ஃபீல் பண்ணுற மாதிரி எல்லாரும் பார்த்துக்கிட்டாங்க. அண்ட் அவங்க ரெண்டு பேரோட பாண்டிங் பார்த்தாலே ரொம்ப அழகாக இருக்கும். ப்ரொடியூசருக்காக இன்னும் நிறைய செய்யணும், அவங்க அவங்க பெர்ஸ்பெக்டிவ்லேருந்து இவங்க யோசிச்சுப்பாங்க. அண்ட் ப்ரொடியூசர் சார் வந்து இவங்க நல்ல குவாலிட்டியான ஃபிலிம் எடுத்துகிட்டு இருக்காங்க, ஸோ இது கர கரெக்டாக வந்து ஆடியன்ஸ்க்கு கொண்டு போய் சே சேரணும். ஸோ எந்த விஷயத்துலையும் வந்து நம்ம வந்து எங்கேயும் குறைய வந்து காமிக்கக்கூடாது அப்படின்னு எங்கள் ப்ரொடியூசர் சார் ரெண்டு பேரும் அவ்வளோ அழகான ஒரு bonding. And it's a boon for me to meet these genuine people.
அண்ட் துஷி அவருக்கு வந்து கார் ஓட்டிகிட்டே வந்து நடிக்கணும். இட்- அவங்களுக்கு டபுள் டாஸ்க்கு என்னை விட. பட் ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க. அண்ட் சிவன் வந்தம்போதெல்லாம் வந்து அந்த த்ரீ டேஸ் அந்த சாங் ராதிகா மாஸ்டர் ஓட பண்ணும்போது அவ்வளோ ஜாலியாக இருந்தது. வைப்ரண்ட்டாக ஆயிடுச்சு கதையில். அந்த அந்த போர்ஷன் மட்டும் வந்து ரொம்ப என்ஜாய் பண்ணிட்டு பண்ணியிருக்கோம். அண்ட் எங்கள் ஸ்டார் சாருக்கு, எங்கள் மியூசிக் டைரக்டர் தீசன் சாருக்கு, எல்லாருக்கும், ஸ்டேஜில் இருக்கிற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. கண்டிப்பாக ஒரு நல்ல ஃபிலிம் வந்து எடுத்திருக்கோன்னு ஒன்று ஒரு ஹாப்பினஸோடு இன்னைக்கு வந்து எல்லாரும் இருக்கோம். அண்ட் நல்ல ஃபிலிம்ஸ்னு எப்போவுமே நீங்கள் சப்போர்ட் பண்ணுவீங்க. Press and media, please, it's a very good film. நீங்கள் உங்களை எல்லாரோட சப்போர்ட் எங்களுக்கு தேவை. And Nikhil sir, thank you so much. Sir படம் பார்த்துட்டாரு. கண்டிப்பாக இந்த ஃபிலிம் வந்து எல்லாருக்கும் போய் சேரணுன்றதுக்கு அவரே வந்துட்டு இன்னைக்கு வந்து ஐ மீன் ஸ்பீச் எல்லாம் கொடுத்துக்கும் போது ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி.
விஷயத்தை வந்து இந்த பத்திரிகை அந்த அந்த படத்தில் கொண்டு வந்திருக்கீங்க. பெண்களை பற்றி ஒரு என்ன கருத்து சார் இதில் சொல்லியிருக்கிறீங்க இந்த படத்தில்?
சார், பெண்களை பற்றி கருத்து அப்படிங்கிறத வந்து பெண்களை பற்றிய ஆண்களின் பார்வையை தான் வந்து இந்த படத்தில் காட்டியிருக்கேன்னு நினைக்கிறேங்க சார்.
Very good sir.
குறிப்பாக இளைய சமுதாயத்தினருக்கு, அதாவது எப்படி சொல்கிறது, நம்ம வீட்டில் இருக்க பெண்ணை எப்படி பார்ப்போம், ரோட்டில் இருக்க பொண்ணை எப்படி பார்ப்போம் அப்படிங்கிற வித்தியாசத்தை தான் இந்த படத்தில் இது பேசியிருக்கேன். நான் ஆக்சுவலாக வந்து இதில் வந்து எந்த விதமான அட்வைஸு, எந்த விதமான கருத்துக்களை நாங்கள் வந்து இதில் சொல்லலை.
Ah
இதில் வந்து சில கேள்விகளை மட்டும் எழுப்பியிருக்கோம். ஸோ இந்த படம் பார்க்கும்போது அந்த அந்த ஆண்களுக்கு அந்த ஒரு ஒரு புரிதல் வரும், இல்லை வந்து அவங்க கொஞ்சம் யோசிப்பாங்கன்னு நம்புகிறேன் சார்.
okay sir. இந்த ட்ரைலரை பார்க்கும்போது பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாத மாதிரி காமிச்சிருக்கீங்க. சமுதாயத்தில் இன்றைக்கி வந்து நிறைய சீர்கேடுகள் நடக்குது. அது மாதிரி காட்சிகள் ஏதாவது நீங்கள் மக்களுக்கு தெளிவுபடுத்திருக்கீங்களா சார்?
சார் கண்டிப்பாக சார். ஆக்சுவலாக இது வந்து நடக்காத எந்த விஷயத்தையுமே நம்ம வந்து இந்த படத்தில் வைக்கலை.
ஆ
சொல்லப்போனால் இது வந்து எனக்கு வேண்டப்பட்ட ஒரு பெண்ணின் ஒரு நடந்த அவங்களுக்கு நடந்த ஒரு சம்பவத்தோட கற் உண்மை சம்பவத்தோட கற்பனை நீட்சி தான் இந்த படம்.
உண்மை சம்பவம்.
எக்ஸாக்டாக அந்த ஒரு பாதி வந்து உண்மை, மீன்ஸ் அதுலேருந்து நான் வந்து அதை கொஞ்சம் சினிமாவுக்காக எக்ஸ்டெண்ட் பண்ணி பண்ணது தான் இந்த படம்.
Super sir. இப்போ இந்த படத்தை வந்து எத்தனை மொழிகளில் கொண்டு வரீங்க சார்?
சார் தமிழ் தெலுங்குன்னு ரெண்டு மொழிகளில் வந்து இது பண்ணுறோம் சார். தெலுங்குல டப்பிங் பண்ணுறோம் சார். டப்பிங் பண்ணுறோம். தமிழில் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் அதோட ரியாக்ஷன்ஸ் பொறுத்து நம்ம ப்ராப்பராக ப்ரொமோஷன் பண்ணி தெலுங்குல பண்ணலான்னு ப்ரொடியூசர் சாரும் இப்போ சொல்கிறாங்க sir.
Okay sir, thank you sir.
தமிழில் மங்கை, தெலுங்குல மங்கான்னு வருது படம்.
Yes sir.
நன்றி நன்றி சார்.
அடுத்தது ஹலோ, ஓகே கார்த்திக் வாங்க.
மை- அவங்க ஏற்கனவே மங்கை தானே?
அது கரெக்டு. தலை மங்கை இப்போ பேரிளம் பெண் பெதும்பாய் அந்த விஷயம் கேட்கல தலைவா.
ஆ.
இதுக்கு இந்த இந்த படம் பேர் இனிமே அவங்களுக்கு லேபிளாக இருக்குமா அப்படிங்கிறது தான் கேள்வி.
இல்ல இல்ல இது இங்க லேபிள்ன்றது வந்து நாம கொடுக்கறது தான் லேபிள். இப்போ நீங்க படம் பார்த்துட்டு அவங்க வந்து எப்பவுமே எல்லாத்துக்குமே ஒரு டூ பாயிண்ட் ஓ வெர்ஷன் இருக்கு இல்லையா? ஸோ கயல் ஆனந்தியா இருக்கவங்க இந்த படத்துக்கு அப்புறம் மங்கை ஆனந்தியா மாறுவாங்க. நீங்க எழுதி உங்களை மாதிரி பத்திரிகை சகோதரர்கள் எழுதுறாங்கன்னா அவங்க மங்கை ஆனந்தியாக மாறக்கூடும்.
கண்டிப்பாக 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 சார். டைரக்டர் சார், இது இதில் வந்து பேரே மங்கைன்னு வச்சுட்டீங்க.
சார் சொல்லுங்கள் சார். சரிங்க
எங்களை மாதிரி ஆண்கள்லாம் கொஞ்சம் சின்னதாக கோபம் வராது அவங்க மேலே?
சார். எப்படி சார் நம்ம அம்மா மேலே எப்படி சார் நமக்கு கோவம் வரும்? நம்ம மனைவி மேலே, நம்ம காதலி மேலே, மகள் மேலே எப்படி சார் நமக்கு கோவம் வரும்? ஆண்கள் பெண் அது எப்படி சார் வரும்? எனக்கு புரியல. நீங்கள் எனக்கு கேள்வி புரியல சார்.
இல்லை இல்லை, ஏற்கனவே முப்பது பர்சன்டேஜ் அதுலேயே கொஞ்சம் படாத பாடு போடுறோம். இந்த மாதிரி சினிமாவும் அவங்களுக்கு சப்போர்ட்டாகவே போனால்.
சரிங்க சார்.
இ- இல்ல கார்த்தி, இதுல இதுக்கு முன் இப்ப நீங்க இப்போ வந்தீங்களா, ஃபர்ஸ்ட் இயர் இருந்தீங்களா? ஆ, இப்போ இதுக்கு முன்னாடி வந்து நண்பர் மங்கையர் பத்திரிகையிலேருந்து கேள்வி கேட்கும்போது இது எதை பற்றின பதிவுன்னு சொல்லும்போது பெண்களை பற்றிய ஆண்களின் பார்வை தான் சொல்லியிருக்காரு. அதனால நீங்க ஆண்கள் வந்துடலாம் தைரியமா, நம்ப வேண்டாம்.
சொல்லப்போனால் இந்த படத்தில் நீங்கள் கேட்டதுக்காக சொல்ல சார், இந்த ரெண்டு கேரக்டர்ஸ் இருக்குது. மெயினாக வந்து இந்த ரெண்டு கேரக்டர்ஸ் தான் நான் வந்து டீல் பண்ணுறேன். Mangai and Aadhavan hero character. இந்த மங்கை கேரக்டரோட ஆதவன் கேரக்டர் தான் வந்துட்டு அதுக்கான கேரக்டர்ஸை ஆர்க் தான் வந்து ரொம்ப கம்ப்ளீட்டாக இதாக இருக்கும். ஆக்சுவலாக வந்து சேஞ்ச் ஒரு ஒரு ஸ்க்ரீன் பிளேவாக பார்த்தீங்கனாலே ஆக்சுவலாக வந்து இது வந்து ஆதவனோட கதை தான். ஸோ இப்படி இருந்தவன் என்ன ஆனான் அப்படிங்கிறது தான். மங்கை மங்கையாக தான் இருப்பாள். பட் ஆதவன் என்ன ஆனான், அவனுக்கு தான் வந்து ஒரு கேரக்டர் ஆர்க் வந்து இருக்குது. ஸோ இது வந்து பெண்களை கனெக்ட் பண்ணுற மங்கை பெண்கள் கனெக்ட் பண்ணுற மாதிரியே ஆண்களையும் ரொம்ப அதிகமாக கனெக்ட் பண்ணும் அப்படின்னு வந்து நான் ரொம்ப நம்புகிறேன் சார்.
Director sir, director
சொல்லுங்க
சொல்லுங்கள் சார்.
sir, இப்போ வந்து நீங்கள் சொன்னீங்க அஹ், பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லைன்னு சொல்லிட்டு ஒரு ஒரு விஷயம் சொன்னீங்க.
சொல்லுங்கள் சார்.
ஆனால் தமிழகத்தில் வந்து பெண்களுக்கு நல்லாவே பாதுகாப்பு இருக்குது.
நான் நான் பாதுகாப்பு இல்லைன்னு நான் சொல்லவே இல்லைங்க சார். நான் சார் ஆ
இல்லை சார், ஆண்களோட பார்வை தானே சார் அது கணக்கு.
அதான்
லைட்.
சார், ஆண்களோட பார்வை எப்படி இருக்குது அப்படிங்கிறது தான். பாதுகாப்பு இல்லை அப்படிங்கிறது வந்து என்ன அப்படின்னா வந்துட்டு நான் வந்து எப்படி சொல்கிறது, இப்போவுமே வந்துட்டு இப்போ காந்தியடிகள் சொன்ன இரவு நேரத்தில் நகை அணிந்து என்னைக்கு ஒரு பெண் நடுராத்திரில் வெளில வர்றாலோ அன்னைக்கு தான் உண்மையான சுதந்திரம்னு இன்றைக்குமே அந்த ஒரு நிலைமை தான் சார் இருக்குது. அதை நம்ம வந்து மறுப்பதற்கு இல்லை, சரிங்களா? இன்றைக்கி வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து ஃபீமேல் சேஃபாக ஃபீல் பண்ணுறாங்க அப்படிங்கிறத நீங்கள் சொன்னால் என்னால் ஏற்றுக்க முடியல சார். ஏன்னா வர்ற நியூஸாக இருக்கட்டும், இப்போ நீங்கள் ஒன்றும் இல்லை, ஒரு பே பேப்பரை எடுத்து பார்த்தாலே வந்துட்டு அவ்வளோ நியூஸ் பெண்களுக்கு எதிரான சம்பவங்கள் அந்த மாதிரி இருக்குது. ரெண்டாவது அதை ம அதை மட்டுமே மையப்படுத்தி இந்த படம் இல்லை சார். ரொம்ப ஜனரஞ்சகமாக ஒரு லவ் மூடில் ஆரம்பித்து ஒரு சிறு ஒரு ஒரு சாதாரணமாக நினப்போம் நம்ம, ஏதாவது ஒரு இது போகிற போக்கில் ஒரு சின்னதாக வந்து ஒரு இது நினைப்போம். அது வந்து எப்படி ஒரு பெரும் பாதிப்பை வந்து இன்னொருத்தவங்களுக்கு ஏற்படுத்துது அப்படிங்கிறத நோக்கி இது வந்து நகரும் சார். பியூரான ஒரு சினிமாவாகவும் இருக்கும், ப்ளஸ் ஒரு திரைக்கதை இதுவாகவும் வந்து அது கொடுக்கும்னு நான் நம்புகிறேன் சார்.
சார் சொல்லுங்க சார். அது கவர்ச்சி அப்படின்னு வந்து எப்படி எனக்கு கவர்ச்சிங்கிறத நான் வந்து சொல்ல மாட்டேன் சார். அது அது அந்த எப்படின்னா வேரியஸ் பெர்ஸ்பெக்டிவ் அந்த அந்த இதை தான் நாங்கள் வந்து காட்ட நினச்சோம். ஸோ கவர்ச்சியாக வந்து காட்டி அதன் மூலமாக ஆஹ், ரசிகர்களை உள்ளே இழுக்கணும் தேட்டருக்குள்ளே அப்படிங்கிறது இல்லை. அந்த போஸ்டருக்குள்ளே ஒரு பெயின் இருக்கிறதா வந்து எனக்கு ஃபீல் ஆச்சு சார். அந்த போஸ்டரில் வந்து ஒரு பெண்ணை, அந்த பெண்ணை நம்ம வந்து கொஞ்சம் தொடர்பு படுத்தி அப்படி ஒரு நிலைமையில யோசிச்சு பார்த்தோம்னா நமக்கு வந்து இன்னும் அதிக வலி இருக்கும். ஸோ படம் பார்க்கும்போது அதோட முழு இது தெரியும் நான் நம்புகிறேன் சார்.
சார், இதில் கவிதா கவிதா பாரதி சார் வந்து பெண் விரோத நடவடிக்கையில் இருக்காரா இல்லை பெண்களுக்கு சப்போர்ட்டாக இருக்காரா?
இது அவரே அவரே சொல்லிடுவார்.
சார் அந்த அவரே சொல்லுவார் சார்.
படத்துக்கு வெளியே கவிதா பாரதி சார் வந்து பெண்களுக்கு சப்போர்ட்டாக இருக்கார். எந்த படத்துலையுமே அவர் பெண்களுக்கு சப்போர்ட்டாக இருந்தது இல்லை.
ஆனால் உங்கள் பெயர்லேயே பெயர் பெண்கள் சப்போர்ட்டாக தானே இருக்கீங்க?
கேள்வி என்ன புரியல.
இல்லை, பேர்லேயே.
பெயர்லேயே பெண்களுக்கு சப்போர்ட்டாக தான்.
மகிழ்ச்சிங்க, ரொம்ப நன்றி.
சார், ப்ரொடியூசர் சாருக்கு மட்டும் ஒரே ஒரு கொஸ்டின் சார். ஜாஃபர் சார், அதாவது ஒரு ஒரு பக்கம் அமீர் சார் படங்கள்லாம் பண்ணுறீங்க, இன்னொரு பக்கம் இந்த மாதிரி மங்கை இந்த மாதிரி பெண்களுக்கு சப்போர்ட்டான ஒரு படங்கள் பண்ணுறீங்க, எப்படி பார்க்குறீங்க?
சார் சொல்லுங்கள் சார். சரி சார். சரி சார்.
இப்போ இது வந்து இதில் உங்களுடைய எண்ணங்கள்லாம் பூர்த்தி ஆகும்னு நினைக்கிறீங்களா, இல்லை அமீர் சார் மாதிரி படத்தில் பூர்த்தி ஆகும்னு நினைக்கிறீங்களா?
சார், அமீர் சார் மாதிரி படத்தில் வந்து எப்படி சொல்கிறதுனா, எல்லாமே அமீர் சார் ஆல்ரெடி ஒரு பெரிய சாதனையாளர், அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. சரிங்களா? சினிமாவுக்கு அவர் இனிமேல் வந்து புதுசாக எதுவும் செய்யணுன்றத ஒரு கமிட்மெண்ட்டில் இந்த படத்துலையும் இந்த வருஷத்துல இந்த படம் வந்தோன்னே நீங்கள் பார்ப்பீங்க. இறைவன் மிகப்பெரியவன். இறைவன் மிகப்பெரியவன் பொறுத்த வரைக்கும் எப்படின்னா, இந்த வருடத்தில் சிறந்த படமாக வரும்ன்றதுல அதிகபட்சமான நம்பிக்கை எனக்கு இருக்குது. அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அதே மாதிரி தான் மங்கை. இப்போ நீங்கள் கேட்குறீங்க, எப்படி கேட்குறீங்க? ஹீரோயினி ஓரியன்டல் அது ஹீரோயினி ஓரியன்டல் மங்கைன்னு டைட்டில் வச்சதுனால மங்கை ஆயிராது. படம் வந்து பார்க்க போகும்போது அந்த படத்தோடைய கருத்தும் கதையும் உங்களை நகர்வுலேயே உங்களுக்கு புரிஞ்சிடும். நாங்கள் அதை வந்து எப்படி சொல்கிறது, அந்த ஸ்கிரிப்டை வந்து ஸ்கிரிப்ட் ஜெயிக்குன்ற நம்பிக்கையில் தான் சினிமா எடுக்க வந்திருக்கேன். இதான் ஒரு என்னுடைய பா என் பாயிண்ட் ஆஃப் வியூ. இப்போ நான் இப்போ எடுத்த எல்லா படமுமே வந்து ஸ்கிரிப்ட் ஓரியன்டில் தான் படம் எடுத்திருக்கேன். இப்போ நாலு படம் பண்ணியிருக்கோம். நாலு படமும் இப்போ இந்த மங்கையாக இருக்கட்டும், இந்திராவாக இருக்கட்டும், இன்னும் பண்ணிக்கிட்டு இருக்கேன், இன்னும் ரெண்டு படமாக இருக்கட்டும், எல்லாமே வந்து ஸ்கிரிப்டை நம்பி தான் படம் பண்ணிகிட்ருக்கேன். இதுதான் என் நான் சினிமாவுக்கு வந்து நான் என்ன பண்ணுறேன்றது. அமீர் சார் வந்து அந்த கப்பை என்கிட்ட கொண்டு வந்து கொடுத்துருவாரு. அந்த கப்பு இல்லாமல் நானாக என்ன ஒரு கப்பை வின் பண்ணன்றது தான் நான் சினிமாவுக்கு இப்போ நான் ட்ரை பண்ணுற முயற்சி இது. அது எந்த வகையிலேருந்து இந்த வருடத்தில் பார்ப்போமே, எப்படி தான் அது என்னுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ எவ்வளோ கிளிக் ஆகுதுன்றது. எனக்கும் இப்போ எப்படின்னா எல்லா தொழிலையும் வெற்றி அடைஞ்சிருக்கோம். சினிமா தொழிலில் வந்து எப்படின்னா கவனமாகவும் கதையாகவும் நம்பி நம்ம கரெக்டாக வேலை பார்த்தா சினிமா இந்த ஸ்டேஜில் கொண்டு வந்து உட்கார வைக்குன்றது ஒரு பெரிய சந்தோஷம் தான். இதில் எந்த மாற்றம். இதே சத்தியம் தேட்டரில் பிளாக்ல டிக்கெட் வாங்கியும் படம் பார்த்துருக்கோம். இதே சத்தியம் ஸ்டேஜில் தேட்டரில் இன்றைக்கி ஸ்டேஜில் உட்காந்து பேசுகிற அளவுக்கு வந்தால் நம்ம அந்த சினிமா லவ் பண்ணதுனால இந்த இடத்துக்கு வந்திருக்கோம். சரிங்களா? அவ்வளோதான்.
சார், ஃபைனலாக ஒரே ஒரு கொஸ்டின், உங்களுக்கும் டேரக்டருக்கும் சேர்த்தே தான். அதாவது நீங்கள் சொல்கிற ரெண்டு பேரும் சொல்கிறத பார்த்தா இந்த மங்கை எங்களை மாதிரி ஆண் மனோபாவம் உள்ள ஆண்களையும் மங்கையர்க்கரசனாக மாற்றிரும், அப்படிப்பட்ட படமா?
கண்டிப்பான முறையில் எந்த மாற்று கருத்துமே கிடையாது சார். சரிங்களா? நீங்கள் அந்த படம் வந்து பார்த்துட்டு நீங்கள் திரும்பி இதே மாதிரி என்ன ஒரு ப்ரெஸ் மீட்டில் கேளுங்க. அந்த படத்தை பார்த்து முடிச்சுட்டு அப்போ இதுக்கு உண்டான பதில் நீங்களே சார், நீங்கள் இதுக்கு பதில் சொல்லுவீங்க. இதுக்கு அந்த நம்பிக்கை எனக்கு இருக்குது.
நன்றி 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 நன்றி.